கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1780ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் நாள் அமெரிக்காவின் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திலே நண்பகல் திடீரென்று இருள் சூழ ஆரம்பித்து விட்டது. மேகங்கள் எதுவும் இல்லை, வானம் தெளிவாக இருந்தது. ஆனால் ஒளி குறைந்து கொண்டே வந்து இருட்ட ஆரம்பித்து விட்டது. மாலை பொழுதை போல நிதானமாக இருட்டாமல் வெகு வேகமாக இருட்ட ஆரம்பித்து விட்டது. எனவே ஜனங்கள் எல்லாம் பயத்திலே அலறி துடித்தார்கள். ஒருவேளை இந்த உலகத்தின் முடிவு வந்து விட்டதோ, அதனால எல்லாமே அழிய போகிறதோ, இப்படி திடீரென்று ஒளி இல்லாமல் போகிறதே என்று சொல்லி ஒருவர் ஒருவர் பார்த்து பயந்தார்கள். சிலர் நியாயத்தீர்ப்பின் நாள் வந்துவிட்டது, எனவே கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவரை நோக்கி பாவங்களை அறிக்கை செய்யுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஆங்காங்கே முழங்காற்படியிட்டு கர்த்தரிடத்திலே பாவங்களை அறிக்கை செய்ய ஆரம்பித்தார்கள். நாங்கள் விடப்பட்டு போகாமல் உம்மோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், இந்த உலகம் முடிய போகிறதே ஆண்டவரே, எங்களை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிட ஆரம்பித்தார்கள். சிலர் அழிவு வந்தால் என்ன, எல்லாரோடும் சேர்ந்து நாம் அழிவோம் என்று சொல்லி தைரியமாய் இருந்தார்கள். தங்களுடைய ஆன்மாவை குறித்து அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அப்பொழுது அந்த மாநிலத்தின் தலைநகரிலே நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நகர்மன்ற கூட்டத்திலே கலந்து கொண்ட உறுப்பினர்கள் எல்லாம் வெளியே பார்த்து, ஏன் திடீரென்று இருட்டிக் கொண்டு வருகிறது, ஜனங்கள் எல்லாம் ஓலமிட்டு அழுகிறார்களே என்னவென்று பார்த்தார்கள். நகரமே கர்த்தரை நோக்கி பாவ அறிக்கை செய்யும் ஜெபத்தினாலே நிறைந்திருந்தது. அப்பொழுது ஒரு உறுப்பினர் நகர்மன்ற கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிற தலைவரிடத்திலே, உடனடியாக கூட்டத்தை ஒத்தி வையுங்கள், கர்த்தருடைய நாள் வந்துவிட்டது, இதுதான் கடைசி நாள் என்று சொல்கிறார்கள். உடனே அதை நடத்தி கொண்டிருந்த அந்த தலைவர் சொன்னார், ஒருவேளை இது கடவுளுடைய நாளாகவே இருக்கலாம், கடைசி நாளாகவே இருக்கலாம், ஆனால் அப்பொழுதும் நான் என்னுடைய கடமையை செய்து கொண்டிருந்தேன் என்பதைத்தான் நான் கடவுளுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். அவர் நியமித்த இந்த பணியை நான் செய்து கொண்டிருந்தேன், அதுதான் நான் கடவுளுக்கு முன்பாக தெரிவிக்க வேண்டிய விஷயம். எனவே கூட்டத்தை ஒத்திவைக்க முடியாது, நடக்கட்டும் என்று சொல்லி அந்த நகர்மன்ற கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி அதன் அலுவல்களிலே அவர் ஈடுபட்டார். கொஞ்ச நேரத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பித்து விட்டது. அப்பொழுதுதான் அது ஒரு பூரண சூரிய கிரகணம் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. இப்பொழுதெல்லாம் முன்னதாகவே அதை சொல்லி பல பத்திரிகைகளிலும் பல நேரங்களிலும் அதை குறித்து பேசியிருப்பார்கள். ஆனால் அப்பொழுது அதை கணிக்க முடியாத அந்த காலத்தில் அவர்கள் இருந்ததனால சூரிய கிரகணம் நேரிட்ட போது உலகத்தின் கடைசி நாள் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். அப்படியானால் அந்த கடைசி நாளில் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்று ஒவ்வொருவரும் தங்களை குறித்து சிந்திக்கலானார்கள். மேயர் அவர்கள் சொன்னது போல நாம் நம்முடைய பணிகளை சரியாக செய்து கொண்டிருந்தோமா? அதை குறித்து தானே கடவுள் கணக்கு கேட்பார். ஒருவேளை இந்த பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் திருச்சபையிலேயே பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும்.
தேவகுமாரன் வரும்போது கடைசி வரை நம்முடைய பணிகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றோமா? இதைத்தானே அவர் கணக்கு கேட்கப் போகிறார் என்று சொன்னார். மத்தேயு 24:44-46, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். எஜமான் வைத்த உண்மையும் விவேகமும் உள்ள ஊழியக்காரன் யாவன்? எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான். லூக்கா 21:34, உங்கள் இருதயங்கள் பெருந்தெண்டியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஆம், எஜமானுடைய சித்தத்தை செய்து கொண்டிருப்பவனாக காணப்படுகிற ஊழியக்காரன் தண்டிக்கப்படாமல் தப்பு வைக்கப்படுவான். இன்றைக்கு கர்த்தருடைய வருகை இருக்குமானால் நாம் எதை செய்து கொண்டிருக்கின்றோம்? கர்த்தர் கேட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கிறோமா? ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோமா? இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கும்படிக்கு இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.